சார், எச் ராஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எத்தவனா அங்க போயிட்டு அப்ப நல்லது எதுனா கேளாம்பா. பேரும்போது நீ பேசும்போது அவர் இன்சூரன்ஸ் மாத்தி சொல்ற.
இல்ல.
சொல்லுமா, வேற எதுனா ஒண்ணு பாசிட்டிவா எதனா கேட்கலாம்.
சரி.
இது எப்ப திறப்பீங்க என்ன அது மாதிரி என்ன பேசுவீங்க? எத்தவனா அந்த சகடையை ஏன் கொண்டு வரீங்க உள்ள? போதும் இல்ல, பதில் சொல்லிட்டேன்.
இல்ல, நான் இந்து அறநிலை அந்த கோயிலுக்குள்ள புகுந்த ஆமையும் இந்து நலத்திலையும் உருப்பட்டதா வரலாறு இல்லைன்னு சொன்னதும் இல்லாம உங்க பேரை வந்து ஒரு மதத்தோட குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணிருக்காங்க ஒரு படத்துல. ஆனா படம் தியேட்டர்ல வரல, யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப அந்த படத்தோட தரம் என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க. தியேட்டரில் கூட வெளியிடுவதற்குண்டான தகுதி இல்லாத ஒரு படத்தில் நடித்த தகுதி இல்லாத ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பெயருக்கு உரியவர். ஒன்று. இரண்டாவது, இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி. இனத்தால், மொழியால், மதத்தால் நாங்கள் யாரையும் பிளவுபடுத்தி பார்ப்பதில்லை. எனக்கு அருகிலே நின்று கொண்டிருக்கின்ற ஐஏஎஸ் அதிகாரி எந்த மதம் என்றே எங்களுக்கு தெரியாது. கேள்வி கேட்கின்ற நீங்களும் எந்த மதத்திலே எனக்கு தெரியாது. ஏதாவது இப்படி கேள்வி கேட்கின்ற போது ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வு என்றால் கூட எந்த பத்திரிகையாளர் என்றுதான் கேட்போமே தவிர எந்த மதத்திலிருந்து கேட்பது கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்ல அந்த நபரிடம் ஏதாவது பத்திரிகை செய்தி கேட்டு பாருங்கள், அவர் குறிப்பிட்டு எந்த மதம் என்றார். அதனால் மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த தீய சக்தி இந்த தமிழகத்தில் அவருடைய பணிகள் எடுபடாது.